சில நேரங்கள்ல நம்ம ஏதாவது மனக்குழப்பத்துல இருக்கும்போதோ இல்ல குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாம திணறும் போதோ எங்காவது நம்ம கண்ணுல படுற இல்ல புத்தகத்துல பாக்குற சில வரிகள் இல்ல போற போக்குல யாரோ சொல்ற சில வார்த்தைகளோ இல்ல விஷயங்களோ நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். அப்படி இந்த காணொளியை பார்க்குற யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில இந்த குட்டி குட்டி கதைகள் ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பதிவை நான் போடுறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் 7வது காணொளி இது. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு பெரிய மரப்பொந்துல கொடிய விஷமுள்ள ஒரு பாம்பு வாழ்ந்துட்டு வந்தது. ஊர் மக்கள் யாராவது அந்த பக்கமா போனா இந்த பாம்பு உடனே சீறிட்டு வந்து அவங்கள கொத்திடும். இந்த பாம்பு இருந்த பாதை அந்த ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் இருக்கிற குறுக்கு வழி. இந்த பாம்புக்கு பயந்தே மக்கள் எல்லாரும் பல மைல் தூரம் சுத்தி தான் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. எல்லா நேரங்கள்லையும் அது சிரமமா இருந்தாலும் அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு யோகி வந்தாரு. மிருகங்களுடைய பாஷை புரிஞ்சு அவங்க கூட பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் இந்த யோகி. அவர் அங்க வந்தபோது ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க படுற கஷ்டத்தை எல்லாம் அவர்கிட்ட சொல்ல, அந்த யோகி பாம்பு கிட்ட பேசி அதை தன் வசப்படுத்தி ஊர் மக்களை இனிமேல் கடிக்க கூடாதுன்னு கட்டளையிட்டுட்டு அடுத்த ஊருக்கு அவர் கிளம்பிட்டாரு. பாம்பும் அவருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிச்சுது. ஆனா நாட்கள் நகர நகர ஊர் மக்கள் சும்மா இல்லை. அந்த வழியா போற சின்ன பசங்களுக்கு கூட அந்த பாம்பு மேல இருந்த பயம் போயிடுச்சு. அதை பார்த்தாவே கல்லை எடுத்து அடிக்கிறதும் அதை கஷ்டப்படுத்துறதும் அந்த பொந்துக்குள்ள குச்சியை விட்டு நோன்றதுமா அந்த பாம்பை ரொம்ப சீண்ட ஆரம்பிச்சாங்க. இதனால உடம்புல பல காயங்கள் ஏற்பட்டு குத்துயிரும் குலையுயிருமா கிடந்தது அந்த பாம்பு. இப்படி இருக்க அந்த யோகி ஒரு நாள் இந்த பாம்பு இருக்கிற பாதை வழியா அந்த ஊருக்குள்ள வந்தாரு. பாம்புடைய பரிதாபமான நிலையை பார்த்து அதை விசாரிச்சாரு. பாம்பும் நடந்த கதையெல்லாம் சொல்லி அழுதுச்சு. அதை கேட்ட யோகி, அட முட்டாள் பாம்பே, உன்னை நான் மக்களை கடிக்க வேண்டான்னு தானே சொன்னேன். உன்னை துன்புறுத்துற நோக்கத்தோட உன்கிட்ட வரவங்களை பார்த்து சீராதானே நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். மற்றவங்களை காயப்படுத்தாம இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு நம்மளை மற்றவங்க காயப்படுத்தாம பார்த்துக்கிறதும் தான். ஊரு ஊரா தேசாந்திரம் போற ஒரு துறவி ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு வந்தபோது அவருக்கு ரொம்ப களைப்பா இருந்தது. அங்க இருந்த வயல்ல அப்பதான் அறுவடை முடிஞ்சிருந்தது. சரி, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு முடிவு பண்ணவர் அங்கிருந்த வரப்பு மேல தலை வச்சு படுத்து தூங்க ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த வழியா 2 பெண்கள் வந்தாங்க. அதுல ஒரு பெண்மணி இவரை பார்த்து, பாருடி, யாரோ ஒரு பெரிய மகான் போல இருக்கு, வா அவரை கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு வரப்பிலிருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. கூட இருந்த பெண்மணியோ, ஆமா இவரெல்லாம் ஒரு சாமியாரா? சாமியார்னா முற்றும் துறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. இவர் பாரு, தலைக்கு தலகாணி வேணுங்கிற நினப்புல வரப்பு மேல தலை வச்சு படுத்துட்டு இருக்காரு, என்ன சுகம் கேக்குதுப்பா அப்படின்னு திட்டிட்டு போனாங்களாம். அவங்க போனதுக்கப்புறம் எழுந்து உட்கார்ந்த இந்த துறவி, ஆஹா, இந்த அறிவு இத்தனை நாள் நமக்கு இல்லாம போச்சே, வரப்புல தலை வச்சு படுக்கிறதும் ஒரு சுகந்தானே, அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வரப்புல இருந்து கீழே இறங்கி படுத்தாராம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரெண்டு பெண்களும் மறுபடியும் அந்த வழியா வர கீழே படுத்திருக்கிற துறவியை பார்த்த அந்த முதல் பெண், பாத்தியா, நீ சொன்னதை கேட்டு உடனே கீழே இறங்கி படுத்துட்டாரு, இப்பவாவது ஒத்துக்கோ, இவர் ஒரு மகான் தான் அப்படின்னாங்களாம். அதுக்கு அந்த இரண்டாவது பெண்மணியோ, அடப்போடி, இவனெல்லாம் ஒரு சாமியாரா, தன்னை பத்தி யாரு என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கான், இவனை போய் சாமியாருங்கிற அப்படின்னு ஒரு போடு போட்ட உடனே இந்த துறவிக்கு மயக்கமே வந்துடுச்சான். நம்ம குறைகளை சுட்டி காட்டி நம்ம மேல வரக்கூடிய விமர்சனங்கள் ரெண்டு வகையா இருக்கும். முதலாவது நம்மளை மேம்படுத்தி நம்மளை முன்னேற வைக்கும். ரெண்டாவது நம்மளுடைய குறிக்கோளிலிருந்து நம்மளை விலக்கி நம்ம கவனத்தை சிதற வைக்கும். எல்லா விமர்சனங்களும் நம்ம குறைகளை தான் சுட்டி காட்டுதுன்னாலும் எது நம்மளை மேம்படுத்தும், எது நம்ம கவனத்தை சிதற வைக்குங்கிற வித்தியாசத்தை நாம தான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு முறை நாரத முனிவர் வைகுண்டத்துக்கு நாராயணனை பார்க்க போய்கிட்டு இருந்தாராம். அப்ப வழியில வேதங்கள் எல்லாம் கற்ற சிறந்த அறிவாளியான ஒரு அந்தணரை பார்த்தாராம். நாரதரை பார்த்ததும் அந்த அந்தணர், நாரதரே, தப்பா எடுத்துக்கலன்னா நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நாரதர், கண்டிப்பா, நான் என் தலைவன் ஸ்ரீமன் நாராயணனை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? நீங்க ஸ்ரீமன் நாராயணனை பார்க்கும்போது அடியேனுக்கு எப்ப மோட்சம் கிடைக்கும்னு கேட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாராம். நாரதரும் அதை கேட்டு சொல்றதா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு ஆலமரத்துக்கடியில ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. நாரதரை பார்த்த அவரும் அந்த அந்தணர் கேட்ட அதே கோரிக்கையை வைக்க நாரதர் அதுக்கு சம்மதிச்சுட்டு அங்கிருந்து வைகுண்டம் போறாரு. நாராயணனை பார்த்து தான் எதுக்காக அங்கே போனாரோ அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பும்போது வழியில தான் சந்திச்ச அந்த ரெண்டு பேர் பத்தையும் அவர்கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் எப்போ மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு. கொஞ்சம் யோசிச்ச பெருமாள், அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி இந்த பிறவி முடிஞ்சதும் மோட்சம் கிடைச்ச என்கிட்ட வந்துருவாரு. அந்த அந்தணருக்கு இப்போதைக்கு மோட்சம் கிடைக்கிற வாய்ப்பு இல்லை, இன்னும் பல பிறவிகள் அவர் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் நாரதருக்கு அதிர்ச்சி.
பெருமானே, வேதங்களையெல்லாம் நல்லா கற்று தேர்ந்து தினமும் பல பூஜைகள் செய்து உங்களை தொழுதுட்டு இருக்கிற அந்த அந்தணரை விட பெருசா பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் எதுவும் செய்யாத இந்த தொழிலாளி எப்படி முக்தி அடைவாருன்னு சொல்றீங்க? அப்படி அவங்க ரெண்டு பேர்ல எப்படி இவர் சிறந்தவர் அப்படின்னு தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறாரு. அதை கேட்டு சிரிச்ச பெருமாள் ஒரு ஊசியை எடுத்து நாரதர் கையில கொடுத்து, நீ திரும்ப இங்கிருந்து போகும்போது கண்டிப்பா வழியில அவங்கள சந்திப்ப. அப்போ அவங்க, நீ என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னையா, நீ சொல்லும் போது நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இந்த ஊசியின் காது வழியா ஒரு யானையை உள்ள நுழைக்க நான் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரியான பதில் கொடுக்குறாங்கன்னு பாரு. அவங்க சொல்ற பதில்லையே உன் சந்தேகம் எல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. நாரதரும் அதே மாதிரி திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது அந்த அந்தணர் இவரை பார்த்து, விஷயத்த நாராயணன் கிட்ட சொன்னீங்களா, அவர் அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்குறாரு. நாரதரும் பெருமாள் சொன்னதையே சொல்ல அதை கேட்ட அந்தணரோ, என்ன நாரதரே விளையாடுறீங்களா? நீங்க சொல்றதை யாராவது நம்புவாங்களா? இந்த சின்ன ஊசியோடைய காதுல எப்படி யானை நுழைய முடியும் அப்படின்னு கேட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்து இந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட நாரதர் அதே பதில சொல்ல அதை கேட்ட அவரோ, ஓ அப்படியா, எல்லாம் வல்ல என் இறைவன் எதை வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நகர ஆரம்பிச்சாரு. நாரதருக்கோ ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னய்யா, நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவீங்களா? இந்த சின்ன ஊசியில எப்படி ஒரு யானையை நுழைக்க முடியும் அப்படின்னு கேட்டாராம். இதை கேட்ட அந்த நபரோ, ஆட யானை என்னங்க பெரிய யானை, அதை விட பல மடங்கு பெரிய விஷயத்த கூட இந்த ஊசியுடைய காதை விட சின்னதா இருக்கிற துளையில என் இறைவனால நுழைக்க முடியும் அப்படின்னு கேட்டாராம். வியந்து போன நாரதர், அது எப்படி முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே அந்த நபர் கீழே குனிஞ்சு அங்க கொட்டி கிடக்கிற ஆயிரக்கணக்கான ஆலமர பழங்கள்ல இருந்து ஒன்னை எடுத்து அதுக்குள்ள கடுகை விட சின்னதா இருக்கக்கூடிய அதோடைய விதைய சுட்டி காட்டி, தோ இவ்வளவு பெரிய ஆலமரத்தையே இவ்வளவு சின்ன விதைக்குள்ள வைக்க முடிஞ்ச என்னுடைய இறைவனால யானையை இந்த ஊசிக்குள்ள நுழைக்கிறது பெரிய விஷயமா என்ன அப்படின்னு சொல்ல, கடவுள் மேல அவர் வச்சிருந்த பரிபூர்ணமான நம்பிக்கை தான் அவரை மோட்சம் அடையிற நிலைக்கு கொண்டு போக போகுது அப்படின்னு நாரதர் புரிஞ்சுக்கிட்டாரு. நீங்க வைக்கிற நம்பிக்கை அந்த கடவுள் மேலேயோ உங்க உழைப்பு மேலேயோ இல்லை காலத்தின் மேலேயோ எதுவா இருந்தாலும் அது மேல சந்தேகத்துக்கு இடமில்லாத முழு நம்பிக்கையை வையுங்க. அதுதான் உங்களை அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போகும்.
ஆத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருந்தது. கரையில நின்னுக்கிட்டு இருந்த 3 பேருக்கு அக்கறைக்கு போறதுக்கு அவங்க கிட்ட ஓடம் இல்லை. அப்ப அங்க வந்த ஒரு காளமாடு டக்குன்னு தண்ணிக்குள்ள குதிச்சு நீந்தி போக ஆரம்பிச்சுது. இதை பார்த்த ஒருத்தர் உடனே தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த காளமாட்டோடைய வாலை நல்லா இறுக்க பிடிச்சுக்கிட்டாரு. மாடு அந்த நபரையும் இழுத்துக்கிட்டு அக்கறைக்கு போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம மத்த 2 பேரும் முழிச்சுக்கிட்டு இருந்த போது அங்க வந்த ஒரு நாய் தண்ணிக்குள்ள குதிச்சு நீந்த ஆரம்பிச்சுது. இதை பார்த்த ரெண்டாவது நபரும் தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த நாய் வாலை புடிச்சுக்கிட்டாரு. ஆனா பாவம், நாயால அந்த நபரை இழுத்துட்டு போக முடியல. 2 பேருமே ஆத்தோட போயிட்டாங்க. நடந்ததையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு மூணாவது நபர் கரையிலேயே நின்னுட்டு இருந்தாரு. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மனிதர்கள் எல்லாரும் இப்படி தாங்க பண்றாங்க. ஒரு சில பேர் சரியான வழிகாட்டுதலோட அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு அதுல வெற்றி பெறாங்க. சில பேர் கேட்கக்கூடாதவங்க பேச்சை கேட்டு அந்த நாய்வாலை பிடிச்சவர் மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளேயே மூழ்கி போயிடுறாங்க. இன்னும் சிலரோ எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள தைரியம் இல்லாம எதுக்கு வம்புன்னு கரையிலேயே நின்னுடுறாங்க. நீங்க எந்த வகைன்னு உங்களையே கேட்டு பாருங்க. இந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்ச கதை என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போடுங்க. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.